ஹலோ நேயர்களே, இன்றைக்கி Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விவசாய நிலந்தாங்க. ரோட் பேஸில் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குங்க. செம்மண் பூமிங்க. ரோட் பேஸே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 80 அடி கிட்ட இருக்குங்க. இது விவசாய நிலங்க. மண் பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, நல்ல மண்ணுங்க. நல்ல நீர்வளம் மிக்க பகுதி தாங்க. ஸோ என்ன பயிர் வேணால் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணலாங்க. ஸோ ஒரு நல்ல ஏரியாவில் தாங்க வந்திருக்கு. இது வந்து ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தரங்கம்பட்டி பக்கத்தில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த நிலம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இது இந்தளவுக்கு கம்மி விலைக்கு நிலம் வந்து, அதுவும் ரோடு பேஸு, செம்மண் பூமி, தண்ணி கிடைக்கிற ஏரியாவில் கிடைக்கிறது கஷ்டங்க. அப்படி ஒரு அருமையான சந்தர்ப்பம் தாங்க இது. இதை நல்லா உபயோகப்படுத்திக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முதல் தடவை இந்த சேனலுக்கு வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் அந்த ஏரியாவிலேருந்து மேக்ஸிமம் வீடியோஸ் போடுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. நன்றிங்க.